வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் அதற்கு விடை அளிக்கும் விதமாக விரிவான வானிலை அறிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 7 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வினாக்களை பார்ப்போம். வரக்கூடிய நாட்களிலே பெய்யக்கூடிய மழையில் காற்று இருக்கும் என்று சொல்லி இருக்கிறீர்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி அன்னூரில் காற்று இருக்குமா? எப்படி இருக்கும்? அதே போல ஈரோடு மாவட்டம் அந்தியூர் எண்ணமங்கலம் பகுதியில் எப்படிப்பட்ட காற்று இருக்கும்? இடிமின்னல் எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களிலே தீவிரம் எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களுக்கு மழை எப்படி இருக்கும்? ஒருவர் கேட்டிருக்கிறார், ஒரு 6 மாதத்திற்கு மழை இல்லாமல் இருக்குமா? மழை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு மழை இல்லாமல் வறண்ட வானிலை அவர்களுக்கு தேவைப்படுகிறது ஒரு பணிக்கு. ஒரு சிலர் சொல்றாரு, தொடர்ச்சியாக மழை இருந்தால் விவசாயம் போதுமான செழிப்பு இருக்காது, இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தான் இருக்கும். எப்படிப்பட்ட வானிலை அமையும்? வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? கிருஷ்ணகிரி தருமபுரியில் வரக்கூடிய மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரத்திற்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்? அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கடலோர பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோர பகுதி, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்கள் சந்திக்கக்கூடிய பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளில் மழை எப்படி இருக்கும்? கயத்தாறு போன்ற பகுதிகளில் மழை எப்படி இருக்கும்? விக்கிரவாண்டி பகுதியில் எப்படி இருக்கும் என்று நிறைய கேள்விகள். மேலும் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் கோடியக்கரை முனை எப்படி இருக்கும்? அகசியாம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கு எப்படி இருக்கும்? அதே போல தடா ஆரம்பாக்கம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் முதல் தட ஆரம்பாக்கம் வரைக்கும் உள்ள ஆந்திர கர்நாடக எல்லையோர மாம்பழ சாகுபடி, மாமரங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? மாம்பழ சாகுபடிக்கு அதாவது காற்று இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும், மழை இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த மாதிரி முதிராத காய்கள் கொட்டும், இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. இது மாதிரி பாதிப்பு இருக்குமா? நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான பதில், அதாவது தற்பொழுது தொடங்கக்கூடிய மழை இரு காற்று இணைவால் ஏற்படக்கூடிய வெப்பச்சலன இடிமழை. நேற்றைக்கே கரூர் மாவட்ட தெற்கு பகுதியில் கனமழை 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருப்பதாக தானியங்கி மழை பதிவு மாநில பதிவாயிருக்கு. ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாயிருக்கு.
மேலும் பல இடங்களில் நேற்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கனமழை. அந்த மழை செங்கல்பட்டு மாவட்டத்தின் உள்பகுதி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தோட திண்டிவனம், செங்கல்பட்டோட செய்யூர் மற்றும் மரக்காணம் இடைப்பட்ட பகுதியில் பொழிகிறது. இப்படி ஆங்காங்கே மழை. மதுரை மாவட்ட வடக்கு பகுதியிலே மழை, சோழவந்தான், வாடிப்பட்டி இந்த பகுதிகளிலே மழை. இந்த மழை இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் கூடும், கண்டிப்பாக கூடும். இன்னைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு எட்டும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் இருக்கும். நாளை 8ஆம் தேதி அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே, கண்டிப்பாக கடலூர், கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் இருந்து திருப்பதி வரைக்கும், அதாவது திருப்பதினா ஆந்திர எல்லை வர வரைக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் வடக்கு ஓரம் இங்கெல்லாம் நல்ல மழை இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் நீலகிரி மற்றும் சேலம், ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் நல்ல மழை தருகிறது. இது இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். அதில் காற்று எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடுமையான வெயில், 103 டிகிரி அதிகமாக வெயில் பதிவாயிருக்கு வேலூரில். 103ங்கிறது ரொம்ப பெருசு இல்லை, 100ங்கிறதெல்லாம் ரொம்ப பழகி போன ஒன்று தான். 103 என்பது 39.5, 100 38, 39 என்பது 102, 103 என்பது 39.5. இது 40 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்குது, 104 டிகிரிக்கு நெருக்கமாக வந்துருச்சு. ஆனால் இது இனி ரொம்ப நாளைக்கு இருக்காது, ஒரு 2-4 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் வெயிலுக்கு பின் மழை பொழிந்த பிறகு குளிர்ந்து விடும். அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிடும். காற்று இந்த வெயிலை பொறுத்த வரைக்கும் எங்கே தெரியுமா அதிகமாக இருக்குது? வங்கக்கடலோரம் தான் அதிகமாக இருக்குது, வேலூர் மற்றும் அதற்கு கிழக்கே. அதே போல் திருச்சி, திருச்சிக்கு கிழக்கே, மதுரை, மதுரைக்கு கிழக்கே, இங்கே தான் அதிகமாக இருக்குது. காரணம், வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த பிறகு ஈரமில்லாத வறண்ட காற்றாக கடலோரம் வருகிறது, தென்கடலோரம் வரைக்கும் வருது. தொண்டிக்கு கடந்த வாரம்லாம் அதிகமாக இருந்துச்சு. கடலோரம் தொண்டினாலும் கடற்காற்று நுழையாத இடமா இருந்துச்சு. ஆனால் நேற்றையிலிருந்து தெற்கு காற்று நுழைய தொடங்கியிருக்கு. அதனால் கொஞ்சம் தனியும். மேற்கு மாவட்டங்களை விட கிழக்கு மாவட்டங்களுக்கு தான் வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால கிழக்கு மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். கோயம்புத்தூரில் இருந்தாலும் கொஞ்சம் காற்று இருந்தாலும் பாதிக்கும் காற்றாக இருக்காது. ஈரோட்டில் கொஞ்சம் காற்று இருந்தாலும் பாதிக்கும் காற்றாக இருக்காது. மழைக்கு முன் லேசான ஒரு காற்று இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த வெயில் நாளமாக காற்று லேசாகி மேலெழுந்துருச்சு. மழையாக கீழே இறங்கும் பொழுது அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு மழையாக இறங்கும் போது காற்று இறங்கும். காற்று வந்து வெற்றிடத்தை நிரப்பதற்கு ஓடும். ஆனால் அதிகமான குறைந்த அழுத்தம், அதிக காற்று மேலெழுந்திருப்பது, காற்றே இல்லாமல் எல்லாமே ஒரு குறைந்த அழுத்தமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அது கடலோர மாவட்டங்கள். கடலோர மாவட்டங்களுக்கு தான் மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து காற்று மழை வரும்.
புரியுதுங்களா? அதனால உள் மேற்கு மாவட்டங்கள் அச்சப்பட வேண்டாம். அதனால கடலோர மாவட்ட வாழை விவசாயிகள், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட வாழை விவசாயிகள், மயிலாடுதுறை மாவட்ட வாழை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் எல்லா இடங்களுக்கும் பரவலான காற்று இருக்காது. ஒரு வழித்தடத்தில் வரும், ஒரு அச்சுறுத்தும் காற்று தான். கோடையில் அடித்த காற்று போல இருக்குது. அதில் அதே போல் ஓரிரு நாள் இருக்கும். ஆனால் அது வந்து தொடராது, எல்லா நாளும் தொடராது, ஓரிரு நாட்கள் இருக்கும். அப்புறம் எல்லா மாவட்டத்தின் பேரையும் நான் சொல்லிட்டேன். இங்கேருந்து நிறைய இடங்கள்ல மழை, எங்களுக்கு மழை பெய்யுமான்னு நிறைய இடங்கள்ல கேள்வி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். தென்மேற்கு பருவமழையும் எப்பொழுது தீவிரமடையும் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பதில். ஃபர்ஸ்ட் ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். அடுத்தது ஆந்திர எல்லையோரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள். அடுத்து வட கடலோரம் தீவிரமடையும். அப்புறம் கேரள எல்லையோரம் தீவிரமடையும். அப்புறம் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். 10ஆம் தேதியெல்லாம் நல்ல மழை இருக்குது டெல்டா மாவட்டங்களுக்கு. 9க்கு மேலே 10 எல்லாம் 9 இருக்குது. அப்புறம் படிப்படியாக தான் மதுரைக்கு வடக்கே தீவிரமடையும். மதுரைக்கு வடக்கே தீவிரமடைந்து அடுத்து விருதுநகருக்கு வடக்கே தீவிரமடையும். காற்று பகுதியாகிய கயத்தாறு போன்றவை, கழுகுமலை, எட்டயபுரம், மணியாச்சி, குறுக்கு சாலை இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் மேற்கு காற்று இருக்கும். இதனால் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடைவதில் கொஞ்சம் தாமதம் அடையும். கண்டிப்பாக 16ஆம் தேதிக்குள்ளே இந்த மணியாச்சி, கயத்தாறுக்கெல்லாம் ஒரு மழை பெஞ்சிரும். ராதாபுரம், தூத்துக்குடிக்கலாம். ஆனால் தினசரி மழை பெய்யக்கூடிய இடம் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம். முதல்ல ஆந்திர எல்லையோரம், அடுத்து கர்நாடக எல்லையோரமும் தொடங்கிடும், அடுத்து கேரள எல்லையோரமும் தொடங்கிடும், அடுத்து அனைத்து உள் மாவட்டங்களில். தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் நல்ல மழை அங்கும் காத்திருக்கு, ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். காற்று பகுதிக்கும் தென் மாவட்டங்களுக்கும் குறைவாக இருக்கும். அந்த தென் மாவட்டங்களில் உள்ள காற்று பகுதிக்கும் குறைவாக இருந்தாலும் அங்கும் ஒரு நாள் மழை உண்டு. 11லிருந்து 16க்குள் அங்கே எதிர்பார்க்கலாம். 11ஆம் தேதியிலிருந்து 16க்குள் அங்கே எதிர்பார்க்கலாம். அடுத்தது தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்படி இருக்கும், இடைவெளி கொடுக்குமா? வரக்கூடிய 8ஆம் தேதி தொடங்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு உண்டு. 10ஆம் தேதி 11ஆம் தேதியிலிருந்து 11லிருந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரம். சாரல் மழையாக கணவாய் பகுதியை தாண்டி காற்று பகுதிக்கும் வரும், சாரல் மழையாக வரும். அப்போ கேரளாவில் வலுத்த மழை, அணைகள் நீர்பிடி பகுதியில் நல்ல மழை இருக்கும். இது 16ஆம் தேதி வரைக்கும் தான் வலுத்திருக்கும். 16க்கு மேலே கேரளாவில் மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். நீலகிரியோட தெற்கு பகுதியில் இருக்கும். ஏன்னா தெற்கிலிருந்து வடக்கு வடகிழக்கு நோக்கி காற்று போகணும் என்பதுனா நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியிலையும் தென்மேற்கு பகுதியிலையும் இருக்கும். வால்பாறையில் இருக்கும், வால்பாறையோட தெற்கு பகுதியில் இருக்கும். அது ஒரு 10, அது 2, அதுவும் 17, 18, 19 தீவிரம் குறைஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் ஒரு 4 நாளைக்கு ஒரு இடைவெளி கொடுக்குற மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப தீவிரம் இல்லாமல் அளவான மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். மீண்டும் பிக்கப் ஆகிடும். ஆனால் காற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் அதாவது கடந்த வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக பெஞ்சுது, அந்த மாதிரி இருக்காது. அவ்வப்பொழுது வரும், அவ்வப்பொழுது கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். பாதிப்பில்லாத மழையாக, இடையூறு கொடுக்கும் மழையாக, அதாவது இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பில்லாமல் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக கொடுத்து கொண்டிருக்கும்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் காற்று பகுதியில் எல்லாம். ஆனால் ஒரு சில நாட்கள் மிக கனமழை பொழிவும் இருக்குது நீலகிரிக்கும் வால்பாறைக்கும். ஆனால் அந்த மழையும் ஒரு சில நாள் மட்டும்தான் இருக்கும். பெரும்பாலான நாள் கொஞ்சம் தீவிரம் குறைந்து மழை இருந்துகிட்டே இருக்கும், சீராக இருக்கும் மழை. தமிழ்நாட்டிலே தர்பூசணி வியாபாரத்திற்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. தர்பூசணி வியாபாரம் கேரளாவிற்கு தர்பூசணி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கேரளாவிற்கு தற்பொழுது மழை தொடங்க இருக்கிறதுனால கொஞ்சம் தேவை குறையும். எப்படின்னா 11லிருந்து 17 வரை தேவை குறையும் கேரளாவில். ஆனால் அதற்கு முன் 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அளவான மழை தான் இருக்கும். வெப்பச்சலன இடிமழை, மாலை இரவு மழை என்பதனால தேவை இருக்கும். 11க்கு மேல் தேவை குறையும். மீண்டும் 19, 20 மீண்டும் தேவை ஏற்படும். இப்படி இருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் வெயிலுக்கு பின் மாலை இரவு மழை தான் இப்பொழுதைக்கு. தமிழ்நாட்டில் தர்பூசணி தேவை கொஞ்சம் கூடும். ஏர் கண்டிஷன் உட்பட எல்லாமே கொஞ்சம் தேவை இருக்கும். ஆனால் அதுவும் வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து வெப்பம் தணிந்து மழை வந்துடும். இந்த மாதிரியான வெப்பம் மீண்டும் வராது. சீரான மழைகள், இடிமழைகள், அளவான வெயில் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய ஜூன் மாதம் இறுதி வாரத்திலையும் மழை இருக்குது. அதனால் மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். திடீரென்று ஒரு சில நாள் தீவிரமாக இருக்கும், அப்புறம் திடீர்னு ஒரு 4 நாள் குழப்பு கொடுக்கும். எல்லா மழையும் சேர்த்து சேர்த்து தான் பெய்யும். சீரான மழை மாதம் முழுவதும் இருக்காது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.